Hi, welcome back to my channel. ஏன்க்கா வீடியோவே போட மாட்டேறீங்க, டெய்லரிங் வீடியோ ஏன் தங்கச்சி வீடியோ போட மாட்டேறீங்க அப்படின்னு நிறைய கேள்வி வாட்ஸ்அப்பில் வந்தெல்லாம் செல்லமாக கோச்சிட்ருக்கீங்க. வீடியோவே போட மாட்டேறீங்க, நான் உங்கள் வீடியோக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. கொஞ்சம் இடையில பிஸியாகவே இருக்கிறனால தான் வீடியோ போட முடியல. நாளைக்கு பாப்பாவுக்கு வந்து நம்ம பாப்பாவுக்கு சிம்பிளாக சடங்கு வச்சுருக்கு. மார்ச் மாதம் பெரிய சடங்கு வச்சுக்கலாம் அப்படின்ட்டு நாளைக்கு முடிச்சுட்டு அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு வேலை இருக்குது. அதுக்கப்புறம் நான் கண்டினியூவாக டெய்லரிங் வீடியோ கண்டிப்பாக போடுவேன். நிஜமாக நிஜமாக போடுவேன், ப்ராமிஸ். இப்போ வந்து ரேவதி அப்படிங்கிற ரேவதி 500, ஒரு நிமிஷம், ஐயோ போயிட்டு 599 அப்படிங்கிற ஐடியிலேருந்து சூப்பர் அக்கா, எனக்கு ஒரு குழப்பம், மார்பு சுற்றளவு 33, ஆனால் இது கூட எவ்வளோ கூட்டி எப்படி டிவைட் பண்ணணும் அது எனக்கு புரியலக்கா, கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க அக்கான்னு கேட்டிருக்காங்க. நாளை காலைல 10 மணிக்கு வீடியோ போடுறேன்னு சொல்லியிருந்தேன், நான் மறந்துட்டேன். 34ல் பாதி 17, 17ன்னு 1 கூட்டுங்க, 18ஆக வச்சுக்கோங்க. 18ல் பாதி 9, அது கூட 2 இன்ச்சு கூட்டிக்கோங்க, 11ஆ. 34 இருந்தால் மார்பு சுற்றளவு 11 போதும். 32 இருந்தாலும் 11 வைங்க. 11 வச்சாலுமே துணி உள்ள ரெண்டு சைடும் 1.5 இன்ச்சு 2 இன்ச்சுக்கு எக்ஸ்ட்ரா தான் இருக்கும். எக்ஸ்ட்ரா நான் வந்து எப்போதுமே எல்லா ட்ரெஸ்ஸுமே 4 தையல் போடுவேன், துணி உள்ளே விட்டுருப்பேன். சப்போஸ் வெயிட் போட்டால் கூட நம்ம பிரித்து விட்டுக்கிட்டு யூஸ் பண்ணிக்கிற மாதிரி. நீங்கள் 34 மார்பு சுற்றளவு இருக்கிறவங்க வந்து தாராளமாக 11 வைங்க. 32 இருக்கிறவங்க வந்து 10.5 அந்த மாதிரி 10 10.5 கூட வச்சுக்கலாம். உள்ள துணி விடுறதை பொறுத்து தான். 36 இருக்கிறவங்க வந்து 13 வச்சுக்கலாம். 38 அந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகலாம். ஒரு ஹாஃப் இன்ச்சு, முக்கால் இன்ச்சு, 1 இன்ச்சு அந்த மாதிரி கூட்டிக்கிட்டே போகலாம். இது அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஆனால் 34 இருக்கிறவங்க 11 வச்சாலே ரெண்டு சைடும் 2 இன்ச்சு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா துணி இருக்கும், நிறையவே இருக்கும். நான் எப்போதுமே சேஃப்டிக்கு நிறைய துணி விட்டு தான் கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுவேன். கரெக்டாக வைக்காதீங்க, அதனால தான் நான் இவ்வளோ எக்ஸ்ட்ரா விட்டுருக்கேன். 33ல் ஃபஸ்ட்டே நான் 1 கூட்டிட்டேன். ரொம்ப வந்து டிவைட் பண்ணிகிட்டு இருக்காதீங்க கஷ்டப்பட்டு, ஒரு ரேண்டமாக நீங்கள் பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரொம்ப பெருக்கிட்டு வகுத்துக்கிட்டு இருந்தால் தான் கஷ்டமாக இருக்கும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, see you. Revathi பாப்பா புரிஞ்சுதா என்னென்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுடா. டாட்டா.